இவங்க தான். கனியும் விக்கல்ஸும் குரூப் கேங்கு, அதில் குரூப்பிசம் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்கள எதுக்கு அவங்க சொல்லணும்? ஸோ சொன்ன உடனே அவங்க அவங்க வேலையை காமிச்சிட்டாங்க. ஸோ ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு த்ரீ பிளேசஸ், ஃபஸ்ட்டு வந்து இவரம் யார், சபரியாம், செகண்ட் வந்து சுபிக்ஷாவான், தேர்ட் வந்து கெமியாம். ஸோ எனக்கு இந்த first three last last two என்னால் ஒத்துக்கவே முடியலைங்க. நான் இவங்க தான் ஃபஸ்ட்டு வரணும், அவங்க தான் செகண்ட் வரணும்னு நான் சொல்லலை. என்னை பொறுத்தவரை ரேங்க் டாஸ்க் கொடுத்தாங்கன்னா அஞ்சு பேர் ஆறு பேரை சேர்த்து ஃபோர்டீன்த் பிளேஸ் லாஸ்ட் பிளேஸில் மொத்தமாக சேர்த்து அஞ்சாறு பேரை ஃபோர்டீன்த் பிளேஸ் வச்சுட்டு நடுவில் இருக்கிற அந்த நம்பர்லாம் எடுத்துகிட்டு இருப்பேன். ஸோ அப்படி தானே பண்ணுவோம். ரெண்டு செகண்ட் பிளேஸ் வந்துச்சுன்னா தேர்ட் பிளேஸ் எடுத்துருவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க எல்லா அஞ்சாறு பேரை சேர்த்து லாஸ்ட் பிளேஸில் போடணும். அப்படி இல்லாமல் கண்ணா பின்னான்னு போட்டு வச்சுட்டு, அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு த்ரீ என்னால் பாரு தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் பாரு வந்து செகண்ட் லாஸ்ட்டு, அந்த திவாகர் வந்து லாஸ்ட்டுலாம் க கண்டிப்பாக அதை ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா திவாகரை வந்து